Chutney அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர். வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
டிட்வா புயல் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வாக சென்னை அருகே மையம் கொண்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் தரப்பட்டுள்ளது. சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. மக்கள் வெளியே எங்கும் செல்ல முடியாமல் வீட்டிலேயே முடங்கி இருக்கின்றனர். கடைகள், உணவகங்களும் மூடியிருக்கின்றன. திருவொற்றியூரில் 1 முதல் 14 வார்டுகளில் மாநகராட்சி ஊழியர்கள் மூலம் உணவு சமைத்து வீடுகளுக்கே வழங்கி வருகின்றனர்.
கொஞ்சம் தள்ள வெளிச்சம். ஓகே.
சுமார் 10,000 பேருக்கு மதியம் மற்றும் இரவு உணவு சமைத்து வீடுகளுக்கே டெலிவரி செய்வதாக சென்னை மாநகராட்சி மண்டல குழு தலைவர் தனியரசு தெரிவித்தார். இதற்காக 50க்கும் மேற்பட்டவர்கள் சுட சுட தக்காளி சாதம், பிரிஞ்சி சாதம், பொங்கல், உப்புமா, கிச்சடி என உணவுகளை சமைத்து வாகனங்களில் ஏற்றி அனுப்புகின்றனர். மக்கள் பாத்திரங்களில் உணவு வாங்கி சென்றனர்.